உலகத்திலேயே இப்படி ஒரு திருவிழாவை பார்த்துருக்கவே மாட்டீங்க. உயிரோடு இருக்கிறவங்களுக்கு பாடை கட்டி இறந்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் சடங்கு பண்ணுவாங்களோ அதெல்லாம் இவங்களுக்கு பண்றாங்க. இந்த வினோதமான திருவிழா நம்ம தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான்ல தாங்க நடக்குது. இந்த பாடைக்கட்டி மாரியம்மன் கோவிலில் தான் தீராத நோய்க்கும் உடம்பு சரியில்லாதவங்களுக்கும் வேண்டிக்கிட்டு அடுத்த வருஷம் சரியானதுக்கு அப்புறம் பாடை கட்டி நேர்த்தி கடன் செலுத்துவாங்க. இந்த பாடை கட்டி வேண்டுதலை குழந்தைங்கள இருந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வேண்டி பாடை காவடி எடுக்கிறாங்க. இந்த திருவிழாவை தான் பக்தர்கள் வலங்கைமான் பாடைக்கட்டி திருவிழான்னு சொல்றாங்க. இதை பாடைக்கட்டி திருவிழா இல்லைனா பாடை காவடி திருவிழான்னு சொல்லி அழைப்பாங்களாம். நீங்களும் இந்த பாடைக்கட்டி திருவிழாக்கு வந்திருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
தூக்கியா எங்க ஆளை காணோம்?